Hi friends, welcome back to ES Appu Tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸில் சைடு ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பிசுறெல்லாம் தெரியும். அந்த பிசுறு தெரியாமல் இன்விசிபிளாக நம்ம எப்படி ப்ளவுஸ் வந்து சைடு ஜாயின் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் எல்லாம் தச்சு முடித்த பிறகு நம்ம வந்து நல்ல பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கை சைட்லேருந்து நம்ம இப்படி பிடிச்சிக்கோங்க, ஸ்ட்ரைட்டனமாக பிடிச்சிக்கோங்க. கை சைட்லேருந்து மேலே வர கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த எண்டில் வந்து தையல் போட்டுக்கோங்க. எண்டில் போடுங்க, நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்துன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பீஸையுமே கரெக்டாக வச்சு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இனி இதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோதான். நம்ம இனி அடுத்து கெட்ட பக்கம் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கெட்ட பக்கம் மாற்றி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ தையல் போட்டிருந்தோம்ல, அந்த இதை கரெக்டாக அப்படி நம்ம உள்ளே கொஞ்சம் துணி வந்து மடங்கி உள்ளே போயிருக்கோம், அது லைட்டாக இது பண்ணி வெளியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த ஓரத்துலேயே இன்னொரு தையல் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஓரத்துலேயே போட்டுக்கோங்க. கீழேயும் அதே போல் ரெண்டு துணியும் கரெக்டாக வச்சுட்டு போடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி தையல் போட்டால் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், துணி வெளியவும் வராது. இனி வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்களோ உடம்போட அளவு, அந்த அளவுக்கு நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கையோட துணி வந்து நமக்கு ரெண்டு துணி மேலே பார்த்து இருந்துன்னா ரெண்டு சைடுமே நீங்கள் மேலே பார்த்தே வச்சுக்கோங்க. கீழே பார்த்து இருந்துன்னா ரெண்டு சைடுமே கீழே பார்த்து வச்சு தச்சுக்கோங்க. இந்த மாதிரி மேலே பார்த்து வச்சு தச்சுக்கோங்க.
கீழேயும் ரெண்டு துணியும் கரெக்டாக சேர்த்து வச்சு பிடிச்சிக்கோங்க. நமக்கு வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக தைக்கணும். அதுக்காக இந்த மாதிரி முடியும் போது வந்து டபுள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு தையல் போட்டாச்சு. இனி வந்து அந்த தையலுக்கு அடுத்து ஒரு அரை இன்ச்சு இல்லைன்னா கால் இன்ச்சு கேப்பை விட்டு நம்ம எக்ஸ்ட்ரா 2-3 தையல் போட்டு எடுப்போம். அந்த தையலையும் போட்டு எடுத்துக்கலாம். அதை அப்படியே திருப்பி மாற்றி வச்சு அடுத்து கீழே இருந்து மேலே இன்னொரு தையல் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தச்சு முடித்த பிறகு பாருங்கள், நமக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நமக்கு வந்து அந்த பிசுறு எதுவுமே வெளியே தெரியாது. சைடு பார்க்கறதுக்கும் நமக்கு நீட்டாக இருக்கும். கீழேயும் ஏற்ற இறக்கம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு. அந்த நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளே பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. உள்ளேயும் பாருங்கள், நமக்கு வந்து நீட்டாக வந்திருக்கு. தையல்லாம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. பாருங்கள், நீட்டாக இருக்குது. அந்த கைக்குழி சைடு உள்ள ப்ளஸ் சிம்பிள் வர நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. எல்லா சைடுமே நீட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி தைக்கிறதுனால நமக்கு சைடு பிசுறு தெரியாது, நூலும் வெளியே இழுக்காது. இந்த மாதிரி பட்டி வந்து பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கலாங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். டாட்டும் பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கலான்னு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. Thank you friends, bye.